ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சோம்பேறி சிக்கன் பண்ண போகிறோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு தெரில, சும்மா ஒரு ட்ரை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டும் கட் பண்ணி வச்சுக்கணும். தக்காளி ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் தயிர் கொஞ்சம், கொத்தமல்லி, கருவேப்பிலை நம்ம தேவையான அளவு எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் தேவையான மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டு, அப்புறம் சிக்கனை கழுவி வச்ச சிக்கனை அதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு, அப்புறம் தயிர் ஒரு 10 ரூபா பாக்கெட் தயிர் ஒன்று அதையும் போட்டுட்டு, நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் அப்படி கொஞ்சம் போட்டு, அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயமும் தக்காளியும் ரெண்டையும் போட்டு நல்லா தேவையான அளவு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா, 2 டீஸ்பூன் கரம் மசாலா, அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் பெப்பர் தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, தேவையான அளவு 1 டீஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் நல்லா போட்டு மூணு நல்லா மிக்ஸ் பண்ணி, நல்லா இருக்கிற கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சோன்னு வச்சிங்களேன். நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம எவ்வளோக்குள்ள மிக்ஸ் பண்ணுறோமோ அவ்வளோக்குள்ள நல்லா நல்லா ஊறும். தயிர்லாம் போடுறதுனால நல்லா ஊறி. அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம ஸ்டவ்வில் வைக்க வேண்டியதுதான். ஸ்டவ்வில் வச்சு நம்ம மூடி போட்டு ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம அதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நம்ம கிரேவி மாதிரி வேணும்னா நம்ம கிரேவி மாதிரி வச்சுக்கலாம். இல்லை நம்ம சாப்பாடில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருந்தோம்னா அதுக்கப்புறம் அது தேவையான அளவு வாட்ரு மிக்ஸ் பண்ணி தேவையான சால்ட் போட்டுக்கலாம். இல்லை நம்ம சப்பாத்தி, தோசை அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றோன்னா நம்ம கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சாப்பாடில் வச்சு சாப்பிட்றதுனால தேவையான அளவு வாட்ரு ஊற்றி நான் சாப்பிட போகிறேன். சூப்பரான சுவையான சோம்பேறி சிக்கன் தயார்.